நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா புன்னக்காயல் வரைக்கும் வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா வீச்சு வலை போட்டு பார்க்குறதுக்கு. ராடன் ரீலு வீச்சு வலை எல்லாம் கொண்டு வந்தோம். ராடன் ரீலுக்கு எதுவும் செட் ஆகிற மாதிரி தெரியல. நம்ம வந்து வீச்சு வலை போட போகிறோம். சதாம் ப்ரோ ஒரு வீச்சு வீசினாரு, ஒன்றும் பெரிய அளவில் வரல. ஏதாவது வருதா அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, இன்னைக்கு வந்து நம்ம வீச்சு வலை தான் போட வந்திருக்கோம். சரிங்களா? மொதல் அட்டம் ஏறிய போகிறாங்க. நம்ம எந்த ஏரியா வந்திருக்கோம் அப்படின்னா புன்னக்காயல் வந்திருக்கோம். சரிங்களா? புன்னக்காயலில் வந்து வீச்சு வலை போட போகிறோம். என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதில் வந்து பாலம் வேலை நடந்திருக்கு. இந்த இடத்துல போட போகிறாங்க. பைப்பில் தண்ணி வந்துட்டு இருக்கு. போட்டாரு. தண்ணி ஓடு, தண்ணி ஓடிட்டு தான் இருக்குது. வலை அப்படியே அங்கிட்டாம இழுத்து கொண்டு போகுது. சாமி மீன் பிடிச்சிருக்கே சாமி. மொத ஊவே என்னதே மீன் வந்துருச்சு. பாறைக்குட்டியா? பாறைக்குட்டி இறங்குதப்போ. இதா பாருங்க, மொதல் வச்சுல பாறை பிடிச்சிருக்காரு. இதெல்லாம் அதிசயமான மீன் இப்போதைக்கு. போனால் ஓடிட்டான் ப்ரோ. நம்மளை பார்த்துட்டான். அப்படி உள்ள விட்ற வேண்டியதானே? சின்னதாக தானே இருக்கு.
ம்
இது பொடிசா இருக்குது, கொஞ்சம் வளரட்டணும்னு நாங்கள் வந்து கருணை மனசோட நாங்கள் உள்ளே விட்றோம்.
பெரிய பாறையாய் 10 கிலோவா எங்கிட்ட வந்துடணும் சரியா?
ம்
நம்பர் போட்டுருவோமா? புளிய மரத்தில் நம்பர் போட்ட மாதிரி.
ஆமாம், டேக் போட்டு விட்ருமா?
ஆமாம், பொறுங்க, அருமையாக இருப்பான பொறிக்கிறதுக்கு.
இந்த மாதிரி மாட்டிருந்தா கூட பறிக்கிட்டு போகலாம் ப்ரோ. குருங்க.
ம் கர் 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 கர். விடுங்கடா விடுங்கடா விடுங்கடா. இது என்ன வரிப்பாறையா?
ஆமாம், அது வித்தியாசமாக இருக்குல்ல?
ஆ, வரிப்பாறைன்னு நினைக்கிறது. பெரிய சைஸில் வரும்ல
ஆ, இந்த பாருங்க, இந்த பாறை வேறு மாதிரி இருக்குது, அந்த பாறை வேறு மாதிரி இருக்குது.
வரிப்பாறை.
அதான் ப்ரோ, ரெண்டு ரக பாறை ஒரு குறுங்கு பிடிச்சார் போல இப்போ.
போமா
ம் இந்த பாருங்க, எதிர் சைடில் அங்கிட்டு போட்டாங்க, இப்போ இங்கிட்டு போட போகிறாங்க.
அஞ்சாறு சார் இருக்கான்ல. நம்ம ஆள் இருக்காங்க.
இல்லை இல்லை
உள்ள இருக்குமா? அங்கேருந்து போடுங்க போ.
இல்லை,
ஆ ஏ ப்ரோ, அவ்வளோ கீழே கூடி போயிட்டு ப்ரோ.
தாரவே இல்லை வர.
சல்லுன்னு கீழே கூடி வலை கூடி கீழே வரைக்கும் போகிறது தெரியுது அழகா. மீன் கிடக்கு, ஏதோ ஒன்று கிடக்கு. ஏன்னா மொது முதல் போயிட்டு.
அதே கீழே நிற்கணும்.
ஸ்டார்டிங்ல பலூன் தூண்டி வீடியோ போட்டிருந்தீங்களே, இப்போ இந்த கோடை காத்துக்கு போட்டுடலாம்ல, நல்லா இருந்துச்சு அது.
ஆமாம், போட்டேன் போட்டேன், பெரிய அளவில் ஒன்றும் இல்லை, மீன் இறக்கமே இல்லை.
ஆ, கோடை காத்து தானே போட்டிருந்தீங்க.
ஆமாம், போன சீசனில் ஒன்று தடவை போட்டிருந்தேன். இந்த பாருங்க, இந்த ரவுண்டு வந்து இங்கிட்டு ஊடக மீன் பிடிச்சிருக்காரு ப்ரோ. இதை எடுத்து வச்சு கொடுமா, இது நல்லா இருக்குல்ல, நல்லா உருட்டா இருக்கான் பாருங்களேன்.
ஊடகம் மீன் வித்தியாசமா இருக்கு. ஆமாம், ஒரு வித்தியாசமா இருக்கு. நல்ல சாப்பாடு போல அவங்களுக்கு.
நம்ம ஏரியாவில் பிடிக்கிறது வந்து சப்பையாக இருந்த மாதிரி இருப்பான், இவன் கொஞ்சம் உருட்டா இருக்கான்.
கீழே உள்ள இந்த மஞ்சியா இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம், நல்லா சதப்பத்தா இருக்குது ப்ரோ, வேற ஒன்றும் இல்லை.
ஆ, அங்கே மடையில் நிற்க விட மாட்டாங்க சாப்பிட்றதுக்கு.
ஆமாம்,
நல்லா இருந்து சொகுசாக சாப்பிடு.
அவ்வளோ மீன் கீழே ஓடி போயிட்டு, இழுப்பு இந்த தண்ணி வந்து இழுப்பு தண்ணி, அதனால் கீழே ஓடி போயிடுச்சு. வலை உள்ளே போயிடக்கூடாதுன்னு இழுத்த உடனே மீன் ஃபுல்லாக ஓடிட்டு. சரி, இன்னும் ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். அடுத்த வீச்சு இங்கிட்டு போட்டாரு, மீன் கிடக்குன்னாரு, பார்ப்போம். இருக்கா? எல்லாம் ஓடிட்டா? ஏ பிடிச்சாரு, கறிக்கு தேத்திடுவார் நினைக்கிறேன்.
முருங்கையாக வந்திருக்கு மொத்தமாக.
பரவாயில்ல ப்ரோ, கறிக்கு போடுவோம்.
இந்த பாருங்க, இது ஒன்று வந்திருக்கு.
ஆமாம், நிலந்தட்டி நிலந்தட்டி கல்வெட்டின்பாங்க.
அடல் தான்.
நம்ம ராடண்டியில் பிடிச்சி போட்டிருந்தோம் பாருங்க, அதே மீன் நண்பா. நம்ம வந்து கொஞ்சம் சைஸாக பிடிச்சிருந்தோம். சாதான் ப்ரோ வீச்சு வலையிலும் பிடிச்சாரு பாருங்க. இதை பாருங்க, இந்த மண் கலர் இருக்கும், அதுக்கும் ஒன்று போல் இருப்பான் பாருங்க. தண்ணிக்குள்ள இருந்தால் ஒன்றுமே தெரியாது, இப்படி தான் இருக்கும். இந்த ரவுண்டு குறுங்கையாக பிடிச்சிருக்காரு.
நல்லா சைஸாக இருக்காங்க.
ம், இந்த ஊடகம் அகலமாக இருக்குது பாருங்க,
சுற்றுலா போல. ஆ, இது ஒரு ரகம் போல.
அது வேறு ரகமா போ. இந்த பாருங்க, இது வேறு ரகம் பாருங்க, நல்லா அகலமாக இருக்கா, அது உருட்டாக இருந்து வருங்க.
ஆ, ஊடகம் அது. அது உருட்டு ஊடகம், இது நீல ஊடகம்.
ஆமாம், நீங்கள் சொன்ன சரியாக தான் இருக்கும் ப்ரோ.
நிறையா நியூஸில் உருட்டுறாங்கல்ல.
இறாலும் வரும்ல ப்ரோ, இப்போ இறால் வரும்ல.
ஆமாம், நைட்டு போடுவோம்.
ஆமாம், இல்லை நைட்டு வந்துடுவோண்ணே. அங்கே தூத்துக்குடியில் உள்ள மடையை அடிச்சிட்டோம், திருப்பி வந்து நம்ம இங்கே வாரோம். எல்லா நண்பர்களும்
ஒரு ஆள் பிடிப்பாங்க முன்னாடி இல்லை, லைட் வச்சு ஆள் பிடிப்பாங்க, லைட் அடிப்பாங்க, ஆள் வரும், கச்சா வச்சு கச்சா வச்சு வரும்.
நம்ம எல்லா நண்பர்களையும் வந்து நம்ம புன்னக்காயல் பக்கம் திருப்ப போகிறோம். ஏன்னா இங்கே வந்து தண்ணி ஓடி வருது, இங்கே போட்டால் இறால் வரும், மீன் வரும் அப்படின்னு எல்லா தகவலும் உங்களுக்கு கொடுக்குறோம், சரிங்களா? நாளைக்கு பின்ன வந்து வீச்சில் போட்டு இறால் பிடிங்க, மீன் பிடிங்க, நம்ம திரையம் பிடிக்கலாமா?
நிறையா நிறையா பிடிக்கலாம்.
நம்ம சப்ஸ்கிரைப் நம்பர் வந்திருக்காருங்க, சரிங்களா? அதனால் இங்கே தகவலை கேட்சப் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்கிறேன். வந்து நீங்கள் நல்லா கேட்சப் பண்ணுங்க மீனை பிள்ளாத்தையும். இந்த ரவுண்டு பரவாயில்ல, மீன் பிடிச்சிருக்காரு வருங்க. அடுத்த வீச்சு இங்கிட்டு வீசிட்டாரு. வீசிட்டு ஐயோ என்னது ப்ரோ, பேயா? ஐயையோ, இதை கை பார்க்கறதுன்னு போதும் போதும் ஆயிருமே. இதா பாருங்க, மீன் வாத வாதன்னு பிடிச்சி தள்ளியிருக்காரு பாருங்க, திரைச்சி விட்டாரே. இதே நெத்திலியா இருந்தா நல்லா இருந்திருக்குமே.
சொல்லி ஏழை கடையில் போட்டுருவான்.
எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காரு பாருங்க. பாருங்க,
ஏப்பா
வலை முழுக்க ஏறிட்டு. இனிமே இதை பேன் பார்க்கறதுக்குன்னா செத்தோம்.
நான் ஏதோ பொடிசா மீன் நிறைய கூட்டமா நிற்குன்னு சொல்லி வீசிட்டேன்.
அந்த முட்டை கொஞ்சம் வந்தாலும் கூட நல்லா இருந்ததா அங்கே பிடிக்கிற மாதிரி.
ஆ சிவா
அவ்வளோ சிக்கிட்டே சப்புன்ட்டு.
வந்துட்டு
நூல் மல்ல ப்ரோ வராது.
வந்துடும். ஒரு மல்ல தானே வலியும்.
பாருங்க
ஐயோ வாருங்க, பிரயோஜனம் இல்லாத மீன்ல பிடிச்சி விட்டோம். சரி, இதுல நீட்டா ஒரு மீன் கிடக்குது. என்னது?
நெத்திலி காட்டுங்க.
நெத்திலியா?
மத்தியா
நெத்திலி தான், பாரு நெத்திலி.
அடியா,
ஆமா நெத்திலி பட்டிருக்கப்பா, சரியான சைஸ்.
வலைய உண்டிக்கு வைக்குமா வச்சிட வேண்டியது.
என்ன ப்ரோ வர மாட்டேங்கி ப்ரோ.
நெத்திலி பாரு.
இதை பாருங்க, ஒரே ஒரு நெத்திலி பிடிச்சிருக்காருங்களா. நல்ல பரு நெத்திலியும். அவளாம் இதே மாதிரி மாட்டிக்க கூடாதா?
ஆமா அது பட்டிருந்தா
நாளைக்கு மறிச்சிருப்பாங்க வலையை சக்குன்ட்டு. நம்ம வீடு இறக்குன உடனே நாளைக்கு வலை விழுந்துரும் எல்லா ஏரியாலையும்.
அவ்வளோ பேர் நெத்திலி தான் போயிட்டு வருது. நான் கொண்டு வந்து வச்சிருவான் அவ்வளோ பேர்.
ஆமாம் பாருங்க எப்படி சிக்கி கிடக்கு பார்த்தீங்களா? அவளாம் அந்த மண்டையை ஓட்டிடும் கண்ணிக்குள்ளே. இது ஃபுல்லாக முள்ளு முள்ளாக இருக்கும், அதனால் வராது சாமானியத்தில். இந்த மீனில் வேஸ்ட்டு தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா அள்ளி உள்ளே போட்டுருவோம். போகிறது நீந்தி போயிடும், ஒவ்வொன்றும் செத்து போகும். சரி, இது பிறக்கி உள்ளே அள்ளி போட்டு அடுத்து காட்டுறோம். பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காரு பாருங்க. எப்படி பார்த்தா ஒரு 1.5 கிலோ 2 கிலோ இருக்கும்போது இது தேவையில்லாத மீனெல்லாம் மாட்டிட்டு. இதில் தேவை உள்ள மீன் அப்படின்னா அந்த ஒரே ஒரு மீன் நண்பா, நெத்திலி. சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரே ஒரு குருங்கை மட்டும் மாட்டிருக்கு, அவ்வளோதான். வேறு எல்லாம் பிரயோஜனம் இல்லாத இதை ஃபுல்லாக அள்ளி உள்ளே போட்டுருண்டியா. 1 2 உயிரோட இருக்குது, மற்ற எல்லாம் செத்து போச்சு. வேறு மீனுக்கு இறையாவது ஆகும்ல. இதை கொண்டு போய் நமக்கும் வேஸ்ட்டு தான். சதாம் ப்ரோ அடுத்து இப்போ தான் வேலையை பேன் பார்த்து முடிச்சிருக்காங்க. இன்னும் உள்ளே போட்டு பார்ப்போம். இனிமே அந்த பேய் தான் வருதா இல்லை வேறு ஏதாவது வருதான்னு பார்ப்போம். அடுத்த வீசி வீசிட்டாரு. அம்மா ஸ்தாவு கீழே இருந்து கல்லில் உடஞ்சா சட்டி உடஞ்சிருமே. வலை இவ்வளோ பெரிய கனத்த வலையே இறங்க இவ்வளோ நேரம் ஆகுது. ஆ ஐயா நான் வர மாட்டேன், நான் ஊருக்கு போகிறேன். ஆனால் நெத்திலி மாட்டுதே என்ன ப்ரோ? நெத்திலி ஒரு 10 கானு மாட்டியிருந்தா கூட சூப்பராக இருக்கும் நண்பா உண்மையிலேயே. அது வந்து பரு நெத்திலி சரிங்களா, பொடி நெத்திலி கிடையாது, நல்ல சைஸ் நெத்திலி. அது மாட்டியிருந்தா கூட சுவாரஸ்யமாக இருந்திருக்கும், நம்ம சமையலுக்கும் சம்முன்னு இருந்திருக்கும்.
பாரக்கியா மாட்டேன்.
ஆமாம், அந்த ரவுண்டு பாறைக்குட்டியாக மாட்டிருக்கு, அப்படியே தட்டி விட்டுருவோம். சாதான் ப்ரோ வீசுறதை காட்டவே மாட்டேங்கிறாரு, நமக்கே ரொம்ப இது பண்ணுறாரு. டக்கு டக்குன்னு வீசிட்டு ஓடி வந்துடுது.
நான் என்ன வச்சுக்கிட்டு வந்தேன்.
போன ரவுண்டு வலையை பார்த்தாலே புள்ள மீனாக இருந்துச்சு. ஐயோ மீனை தூக்கிட்டாரு அப்படின்னு உங்களே நானும் சந்தோஷப்பட்டேன்.
எப்படி நடக்க போறான் பாருங்க, நம்ம போட்டதை மீன்
பார்த்தீங்களா, நாங்கள் போட்ட மீன்கள் அவ்வளோத்தையும் முரல் பிறக்க ஆரம்பிச்சிட்டான்.
ரெண்டு ஊற்றி அடிச்சு கொண்டு போறான்.
அதான் நம்ம இப்போ பிடிக்கிறது எதுவுமே வேஸ்ட் ஆகாது நண்பா. நீங்கள் நினைக்கலாம் எதுக்கு அனாமத்தை நீங்கள் பிடிச்சி பிடிச்சி போடுறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி ஒவ்வொரு நண்பர்கள் கேட்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு சர்க்கிள் தான், உணவு சங்கிலி. அப்படி தானே ப்ரோ? உணவு சங்கிலி. நம்ம வந்து நம்ம யாரையா போடாட்டாலுமே அது வந்து எதையாவது ஒரு மீன் அடித்து திங்க தான் செய்யும். இப்போ நம்ம உள்ளே பிடிச்சி போடுறோமா, அது வந்து அதுகளுக்கு வந்து சுலபமான ஒரு உணவு, அவ்வளோதான். அதை எப்படியும் சாப்பிட்ரும். உங்களுக்கு நம்ம தூண்டில் நம்ம இறை குத்தி போடுறோம் இல்லையா, அதே கான்செப்ட் தான். இதில் வந்து நமக்கு அதுக்கு இறை கொடுக்கும். இன்னைக்கு பழக்கி வைப்போம், நாளைக்கு வந்து வீச்சு வலையில பிடிப்போம். இந்த ரவுண்டு பேய் கம்மியாக தான் வந்திருக்கு. பேய் பேயின்னு சொல்கிறது இந்த மீன் தான். நம்ம எத்தனை வீடியோவில் காட்டியிருப்போம். இந்த பேயின்னு சொல்கிற காரணம் வந்து ஃபுல்லாகவே முள்ளாக தான் இருக்கும். இந்த உடம்புக்கு இவ்வளோ முள்ளா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாக முள் இருக்கும், கீழே ஃபுல்லாக முள் இருக்கும், இங்கேயும் முள் இருக்கும், வேறு லெவலில் இருக்கும் முள். இதை வந்து கற்காடின்னு சொல்கிறாங்க இங்கே, அப்படி தானே ப்ரோ? ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இப்போ எதுக்கு வச்ச பேர் பேய். சரி, இதையும் பிறகுள்ள போட்டுட்டு அடுத்து ஏதாவது சுவாரஸ்யமான மீன் மாட்டுதா அப்படிங்கிறத பார்ப்போம். இது மேலே பைப்லேருந்து அடிக்க போகிறாரு. போடி, இப்போ அது மீன் வரையான்னு பார்ப்போம். ஏய் ப்ரோ, மீன் கிடக்கு. ஆ, மீன் கிடக்கு. அவ்வளோ சைடு கூடி எப்படி போகுது பாருங்க மீன். ஐயா வத வதன்னு போதே. உள்ள இல்லை கிடங்குள்ள இறங்கிறாங்க. அந்த வலையில தெரியுது பாருங்க, மினுங்குது. வலையில மீன் தெரிஞ்சுதே. முன்றானா வலையில மீன் தெரியுது, ஆனா நிறைய தெரியுதே. ஏ ஐயா, அங்க பாருங்க, அட்டிய கேளுங்க.
பாறைக்குட்டி
கடைசி அட்டம் இப்படியா பிடிக்கணும்.
ஃபுல்லா பாறைக்குட்டி.
அவ்வளோ வார இவ்வளவுதான் இருக்கும். நெரு நெருன்னு ஏறிட்டு பாருங்க, எவ்வளவு வார பிடிச்சிருக்காரு பாருங்க. அங்கிட்ட அண்ணங்க வந்து பரும்பாறையா பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, நாங்க பொடி பாறையா பிடிச்சிருக்கோம். இது என்ன செய்ய முடியும், திரும்பி தண்ணிக்கெல்லாம் தட்டி விடுவோம். இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ப்ரோ வேகமாக தட்டுங்க ப்ரோ, காப்பாற்றி விட்டுருவோம்.
ஆமா,
இவனை பெருசாக வளர வேண்டியவன், இவனை நம்ம காப்பாற்ற வேண்டியது. இந்த பாருங்க சைஸே இந்த சைஸ் தான் நண்பா, பெரிய சைஸ் கிடையாது. எங்களுக்கு பாறை மட்டும் சந்தோஷம் தான், ஆனால் இந்த சைஸ் மட்டும் தான் கொஞ்சம் வருத்தம். இங்கே பாருங்க, ரொம்ப சின்ன சைஸ். இது வந்து நமக்கு தேவையில்லை, அதனால் டக்குன்னு காப்பாற்றி உள்ளே விடணும். அதனால் வீடியோவில் அதிகமாக காட்ட முடியாது. மலர்ந்துருவான் இவன், படக்குன்னு மலர்ந்துருவான்.
வலையில மாட்டிட்டு விட்டுருங்க, மிக்க தட்டி மட்டும் விடுங்க முதல்ல. அதுக்கப்புறம் 1-2 சத்தம் செத்துட்டு போகுது. பாருங்க, படப்படம் தட்டி விட்டுட்டு மேலே சிக்கனது மட்டும் சுற்றி போயிடும். அந்த பையில கிடக்கிறப்பல தட்டி போய் மடக்கு அள்ளி உள்ளே போட்டுருவாரு. ஏன்னா இந்த மீன் ரொம்ப பாதுகாக்க வேண்டியது. எங்களுக்கு இந்த மீன் கிடைக்கலன்ட்டு ஒவ்வொரு இடமும் அலைஞ்சிட்டு இருக்கோம்.
எவ்வளோ நடக்கும்.
ஆமாம், அதனால் அந்த மீனை பாதுகாத்தே ஆகணும். பாறை இறங்காதா பாறை இறங்காதான் அலையிறோம். நாங்களே இந்த பாறையை அழிச்சிடக்கூடாது இல்லையா? நாங்களும் ஒரு பங்கு வச்சிடக்கூடாது. அதனால் இந்த பாறை வேகமாக தட்டி விட்டு உள்ளே காப்பாற்றி விட்டுற வேண்டியதான். ஓரளவுக்கு ஒரு 10 காணி மீன் சாவ தான் செய்யும். மீதி மீனை காப்பாற்றிடுவோம்ல. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்து போகிறது கிடையாதுப்பா. பெரிய மீனுக்காக டார்கெட் பண்ணுறது தான். அதில் இது மாட்ட தான் செய்யும். பாருங்க எப்படி கிடக்கு பாருங்க மீன், வத வதன்னு கிடக்குங்களா? அவ்வளோ பாறைக்குட்டி தான். கொஞ்சம் சைஸாக மட்டும் இருந்துச்சுன்னா இப்போ தூக்கிட்டு போய் வறுத்துருவோம். அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, வருத்தமான விஷயம்னா. நம்ம உள்ளே போய் இன்னும் பார்க்க போகிறோம். வீச்சில் போட்டு முடிச்சிட்டோம். இதான் நிறைவு பகுதி. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோஸ், புது புது ஏரியாக்கள், புது புது இடங்கள் அப்படின்னு நம்ம நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்சால். இதே போல் மற்றொரு வீடியோவிலும் சந்திப்போம் நண்பர்களே. சரிங்களா? இந்த மீன் அவ்வளோதையும் அள்ளி இப்போ காய்ச்சி வரும் உள்ளே எரிஞ்சிட்டு பாருங்க. அது பாருங்க, காப்பாற்றுறாரு. அப்படி கை நிறைய அள்ளி எப்படி எறிகிறாரு பாருங்க. ரெண்டு கையே எப்படி பார்த்தாலும் ஒரு 3-4 கை மீன் பிடிச்சிருக்காரு. ஒரு கிலோ மீன் இருக்காது, தாராளமாக இருக்கும்.
இருக்கும் தாராளமா.
ஒரு கிலோ மீன் பிடிச்சிட்டோம், பிடிச்சி உள்ள அள்ளி போடுறோம்.
நான் மகளுக்கு தான் டார்கெட் பண்ணுவோம், பொறுக்க வந்து.
இதான் எங்கள் சதாம்புரோக்கு இதான் ஜோலி. ஆமாம், அவர் பிடிப்பார், தண்ணிக்குள்ள விடுவார். இதை தான் ரெகுலராக பார்த்துட்டு இருக்காரு. டேய், உங்க கூட சேர்ந்ததுலேருந்து இதான்டா நடந்துக்கிட்டு இருக்கு, எங்கடா மீன் பிடிக்க வர்றீங்க? சரி, இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய். சதாம் ப்ரோ பாய் போட்டுருங்க நம்ம நண்பர்களுக்கு.